எது கடினமான காரியமாய் காணப்படுகிறது, எது ஒரு அதிசயம் நடந்தால்தான் இனி உண்டு என்கிற நிலையில காணப்படுகிறது, அதை அவர் பார்வையில் வைத்து விடுங்கள். அவர் பார்வையில் வைத்து விட்டால் எது எது நமக்கு கடினமான காரியமாக இருக்கிறதோ அது அவருக்கு அற்ப காரியம். ஒரு மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? Simple matter. இதெல்லாம் சிம்பிள் மேட்டர். நமக்கு எது ரொம்ப ஹார்டாக இருக்குதோ, எது ரொம்ப கடினமாக இருக்குதோ, உங்கள் பார்வையில் இன்னைக்கு எது ரொம்ப கடினமாக இருக்கிறது, எது ரொம்ப இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அது கர்த்தருடைய பார்வையில் அற்ப காரியம். நான்கு வாலிபர்கள் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். இது அந்த நான்கு வாலிபர்கள் பார்வையில் ரொம்ப கடினமான காரியம். ஆனால் அவர்கள் அதை இயேசுவுக்கு முன்பாக அந்த கட்டிலை இறக்கி வைக்கிறாங்க.